மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 2023ஆம் ஆண்டு தமிழ் திறனறி தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான வினாவையும் அதோட விடையும் விளக்கத்தையும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பெண்பார் பிள்ளை தமிழின் கடைசி 3 பருவங்கள், இதுதான் அந்த வினா. அந்த வினாவுக்கான விடையை நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவா பிள்ளை தமிழ் பருவங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 10. இதுல பொதுவா ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் பொதுவான பருவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 7 பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்பினி. ஆண் பாலுக்கு மட்டுமே உரிய கடைசி 3 பருவங்கள் எதுனா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண் பாலுக்கே உரிய கடைசி 3 பருவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கழங்கு, அம்மானை, ஊசல். இப்ப கேள்வி இதுதான் கேட்டிருந்தாங்க, கடைசி 3 பருவங்கள் எது அப்படின்னு, கழங்கு, அம்மானை, ஊசல். இப்ப இந்த தடவை என்ன கேட்கலாம் அப்படின்னா ஆண் பாலுக்குரிய கடைசி 3 பருவங்கள் எது அப்படின்னு கேட்கலாம். அப்ப நம்ம சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்றத நம்ம ஆன்சரா எடுக்கணும். ஒருவேளை இந்த பொதுவான பருவங்களை சரியான வரிசையில எழுத சொல்லி கூட நமக்கு கேள்வி கேட்கலாம். அப்ப நம்ம இதையும் நீங்க என்ன பண்ணணும், சரியான வரிசையிலையும் படிச்சு வச்சுக்கணும். ஸோ இதுல இருந்து கண்டிப்பா கேள்விகள் வந்துட்டே இருக்கிறதுனால இந்த ஏரியாவை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.